வினையாலே வேலை முடிவுன்னு ஒரு பழைய பாடல். அதனால அவர் முன்னாலே அவரை பத்தி நான் கொண்டு வந்து பேசுறதுக்கு ஒன்றும் அது பெரிய இது இல்லை. அவர் எழுதின புஸ்தகத்தை பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னாங்க அப்படின்னாங்க. அவரை பத்தியே நிறைய சொல்லலாம், நிறைய பேசலாம், மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருக்கலாம் அவரை பத்தி பேசுறதுன்னா. அவ்வளவு செயல்பாடு அவர் வாழ்நாள்ல. எங்க ஊரு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, அந்த ஸ்டேஷன்ல முத முத அவர் அப்பாயின்மெண்ட் எஸ்ஐ சேர்ந்தாரு. ஆமா, மனசுல சரின்னு ஒண்ணு பட்டுச்சுன்னா அது யாரா இருந்தாலும் சரி உட்கார வைப்பாரு. அதுல தயவுதாட்சணியமே இருக்க மாட்டாரு. எவ்வளவு பெரிய கேஸா இருந்தாலும் சரி ரணகலமா வெட்டிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பக்கமும். அவங்க வந்து நாங்க சரியா சமாதானமா போயிடணும்னா அப்பதானே என்ன பண்ணணுமோ அதை பண்ணி அனுப்பி விடுவார். அதாவது பத்து வருஷம் கோர்ட்ல ஒரு கேஸ் நடந்து தீர்ப்பு சொல்றத பத்து நிமிஷத்துல சொல்லக்கூடிய ஆற்றல் அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு தான் உண்டு. அதை பல கேஸ்ல அவர் செஞ்சிருக்காரு. பத்து வருஷம் நடந்து இவனுக்கு இவனுக்கு அவனுக்கானு போகணும், இவங்க தப்பு பண்ணானா இல்லையான்னு போகணும், இதையெல்லாம் பத்தே நிமிஷத்துல ஃபைனல் பண்ணி எழுதி வாங்கிட்டு ரெண்டு கேஸ் சரி பண்ணி அனுப்பி விட்டுருக்காரு. எத்தனையோ கேஸ், அது ஒண்ணு ரெண்டு இல்லை. இவ்வளவுக்கு அவரை பத்தி எனக்கு தெரிஞ்சது அவர் பாதத்தை அளவுதான். அப்புறம் அதுக்கு பிறகு அவர் மலையளவா வளர்ந்துருக்காரு. அது அந்த அளவுக்கு அப்போ அப்ப எவ்வளவு சாதிச்சிருப்பாருன்னு நீங்க பாருங்க. ஆமா, மிகச்சிறப்பா பணியாற்றியவர். சொன்னாங்க அவரை அவரை போல ஆட்கள் போலீஸா இருந்தா வீட்டுக்கு கதவே போட வேண்டாம்னு. அதை விட கூட இன்னும் நிறைய சொல்லலாம். ஆமா, அவர் சாதாரணமா கேஷுவலா பண்ண முடியாது. நானும் அவர் பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு ரெண்டு மூணு குறளாவது சொல்லிடுவார். அப்பவே ஒரு ரெண்டு மூணு குறள் எடுத்துக்காட்டா சொல்லுவாரு. ஆமா, அவரு ஒரு விஷயத்தை ரெண்டு மூணு கோணத்துல அவரு பார்ப்பாரு. நேர்மறை, எதிர்மறை, இந்த ரெண்டு கோணத்திலையுமே அவர் பார்க்கக்கூடியவர். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஏன்னா ஒழுக்கமா இருந்தா ரொம்ப உயர்வானது, ஒழுக்கம் ரொம்ப உயர்வானது, ஒழுக்கம் உயரை விட மேல உயர் உயரை விட மேலானது. அதனால நீங்க ஒழுக்கமா இருக்குங்கிறது நேர்மறை. அதையே எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருந்தா எப்படி ஆகுங்கிறதை இன்னொரு குறளையும் சொல்லுவேன். குன்றின் அணையரும் குன்றுவர், குன்றுவர் குன்றி அணைய செய்யும். மலை போன்ற மனிதர்கள் கூட கூனி குறுகி போயிடுவேன். எப்ப ஒரு குண்டு மணி அளவு தவறு செய்யும் பொழுது. குன்றின் அணையரும் குன்றுவர் குன்றுவர் குன்றி அணைய செய்யும். இதை போல அது நேர்மறை, இது எதிர்மறை. எப்படி இருந்தா என்ன ஆகுங்கிறது ரெண்டையுமே சீர்தூக்கி பார்த்து நிறைய வழக்குகள் அந்த மாதிரி அவர் முடிவு பண்ணி அனுப்பியிருக்காரு. ஆமா, ஒரு தடவை எங்க ஊர்ல sitting M L A cum chairman, local chairman, அவருக்கு பிடிக்காதது உள்ள வரும்பொழுது ஸ்டேஷனுக்குள்ள நெஞ்சை தூக்கிட்டு அப்படி இப்படின்னு வந்து அவர் அறவே ஏற்றுக்க மாட்டார். அவர் பிற்காலத்தை எப்படி இருந்தாருன்னு தெரியல, அறவே ஏற்றுக்க மாட்டார். எம்எல்ஏயே வந்து அவர்கிட்ட ஏதோ ஒரு தகவலை வந்து போயிருக்கான் பண்ணியிருக்கான். அவன் வந்து பைக்கை தூக்கி உள்ள போட்டான். வேற யாரும் பைக்காவது உள்ள போட்டா எம்எல்ஏ சிபாரிசு வருவேன், அவன் பைக்கே உள்ள போட்டா ரெண்டு நாள் அந்த பைக்கை கேட்டு யாருமே வரல. ஆமா, அது இன்ஸ்பெக்டர் சென்டர் இன்ஸ்பெக்டர் அவரை கூப்பிட்டு சொல்றதுக்கு ராஜேந்திரன் அந்த பைக்கை கொடுத்து விடுங்கன்னு சொல்றதுக்கு அவரும் முடியலை. அவர் பண்ணியிருந்தாருன்னா ஒரு காரியம் நூறு சதவீதம் அது நியாயமா இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வரவில்லை. ரெண்டு நாள் கழிச்சா அப்புறம் என்கிட்ட வந்து சொன்ன எம்எல்ஏ, என்ன இந்த வண்டியை கொடுக்க சொல்லுங்கண்ணே அப்படின்னு. நான் அவர்கிட்ட ஒன்றும் சொல்லலை, ஏதோ வண்டி உள்ள பிடிச்சி போட்டுக்கலாம்னு கேட்டேன். உங்கள்கிட்ட வந்து சொன்னானான்னு கேட்டாரு. ஆமான்னு சொன்னேன். அப்புறம் இன்னொன்று ஏன் பிடிச்சி போட்டாருன்னு அவனும் சொல்லலை, அவங்களும் சொல்லலை, இப்போ வரையும் கூட எனக்கு தெரியாது. இப்படி இடம் விட்டாரு வண்டி வந்து போக சொல்லி சொல்லிட்டாரு. இந்த படம் நிறைய அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நிறைய சொல்லலாம். ஆமா, ஒழுக்கம், உண்மை, வாய்மை, இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான ஒரு மனுஷன் அவர். எங்க ஒரு சின்ன ஊர் தான் பொன்னமராவதி. ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்து அவர் ரிட்டையர் ஆகி போகும்போது அதுக்கு முன்னாலேயும் இல்லை, அதுக்கு பின்னாலேயும் இன்னைக்கு வரையிலும் இல்லை. ஆமா, அந்த ஊர்ல முக்கியஸ்தர்கள், சின்னவங்க, பெரியவங்க அவ்வளவு பேர் வந்து, ஆமா, அதுல பாதி பேர் அழுதாங்க. அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போன டிரான்ஸ்ஃபர் ஆகி போனதுக்கு பாதி பேர் அந்த ஊர் ஜனங்கள் வந்து நின்று அழுதாங்க. அவருமே கண்கள் நின்னார். முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு நாளைக்கு நான் என் ஊருக்கு போன அந்த வீதியில் நடந்து போனேன்னா பொன்னமராயில கேட்பாங்க, ஐயா ஐயா அப்படின்னு கேட்பாங்க. அவன் ஐயான்னு கேட்டான்னா எந்த ஐயாவுன்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி இன்னமும் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு எஸ்ஐயை ஞாபகம் வச்சிருக்க ஒரு ஊர் ஜனம்னா அப்ப அவர் எப்படி இருந்திருப்பாருன்னு பாருங்க. நீங்க என்ன சிறப்பா செயல்பட்டுருவாங்க. ஆமா, அதை போல மென்மேலும் இன்னும் பல பல புத்தகங்களை எழுதி இளைஞர்களுக்கு வழிகாட்டியா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு.